அனைவருக்கும் வணக்கம். இந்த பொருட்களை நம்ம முறையாக பயன்படுத்தும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், தூபம் போடணும். வீடாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, தூபம் போடுறது அப்படின்றது நேர்மறையான அதிர்வுகளை அதிகரிக்கும். எந்த ஒரு வீடு நல்ல நறுமணத்தோட இருக்கோ அந்த வீட்டில் எப்பொழுதுமே அமைதி, செல்வ செழிப்பு இருக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சந்தன தூபம் போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம். அடுத்ததா மூங்கில் செடி. ஸோ எல்லார் வீட்லேயுமே இந்த மூங்கில் செடி அப்படின்றது வாஸ்துக்காக நம்ம வச்சுருப்போம். மூங்கில் செடியோடு சேர்த்து மணி பிளான்ட்டுமே நம்ம வைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ரெண்டு செடியுமே வீட்டில் இருந்து வறுமையை நீக்கி லக்ஷ்மி தேவியோட அருள் ஆசையை நமக்கு வழங்கும். அது பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்ததாக குதிரையோட காலணி. கிராமத்தில் இருக்கிற எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா வீடுகளோட கதவுல குதிரையோட காலணியை தொங்க விட்டுருப்பாங்க. புனித நூல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா குதிரையோட காலணி நல்ல ஒரு அதிர்வலைகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அதிர்ஷ்டத்தோட அடையாளமாகவே கருதப்படுது. குதிரையோட காலணியை நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து நிலவாசல்ல தொங்க விடுவாங்க. நீங்கள் எப்போ தூபம் போட்டாலும் நிலவாசல்லையும் தீபதூபம் காமிச்சு அதுக்கப்புறம் பூஜை அறையில தீபதூபம் காமிக்கிறது ரொம்பவே நல்லது. சங்கு வழிபாடு யாரு ப்ராப்பரான மெத்தட்ல செய்யறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் முழுமையா கிடைக்கும். அந்த சங்கை நம்ம வெறுமா வைக்காம சங்குல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிடணும். மயிலிறக பூஜை அறையில வச்சு வழிபடும் பொழுது நமக்கு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். சக்தி, புத்திசாலித்தனம் இந்த ரெண்டுத்தோட மறு உருவமா கருதப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை. வீட்டில் யானையோட சிலை இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது வந்துட்டு பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணும், நல்ல ஒரு அதிர்வலையை உருவாக்கும். இந்த பொருட்களை நம்ம வீட்டில் வச்சு முறையாக பராமரிக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நன்றி.